வணக்கம் நண்பர்களே. இப்போ தான் வேலை முடிஞ்சு வந்தேன். மணி பார்த்திங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. 11 மணி ஆக 5 நிமிஷம் இருக்குது. சரி, வேலை முடிஞ்சு வந்தேன். நீங்கள் வந்து காலையிலே வந்து ஆசா வந்து தக்காளி சாதம் இது பண்ணனால நைட்டுக்கு எதுவும் பண்ணலை. பரோட்டா மட்டும் வாங்கி வச்சுருந்தா. சரி பரோட்டா சாப்பிடலாமேன்னு உட்காந்தேன். பரோட்டாவில் ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னா, சரி ஏதாவது செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு முட்டை 2 இருந்துச்சு வீட்டில். முட்டை பரோட்டா செய்வோமே அப்படின்ட்டு முட்டை பரோட்டா செய்ய போகிறேன். அதை உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. நீங்களும் என்னைக்காச்சும் உங்கள் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி செய்யுங்க, சரியா? நல்லாயிருக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? முதல்ல வெங்காயத்தை வெட்டிக்கணும். ஏற்கனவே உடம்பு அலுப்பாக இருக்குது, வந்து சாப்பிட்டு படுக்கலான்னு பார்த்தேன். ஆசை அதுக்குள்ளேயும் எனக்கு முட்டை பரோட்டா மாதிரி செஞ்சு கொடுங்கன்ட்டா. சரி இதையாவது நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுவோம். வெங்காயம் வெட்டியாச்சு நம்ம. இப்போ அடுத்து என்னது, தக்காளி வெட்டுவோம். தக்காளி இருக்கா? அந்த லாசமாக தக்காளி இருக்கா?
இருக்கு.
ம்,
இருக்கு, மேலே தான் இருந்துச்சு, நீ வாங்கிட்ட.
எங்கே தக்காளி எங்கே வச்சுருக்கா? டக்குன்னு கண்ணில் பட மாட்டிக்க. எங்கேயோ வச்சுருக்கா? இந்த இருக்கு, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். சிறுசாக ஒரு தக்காளியை போடுவோம். அந்த தக்காளி சிறுசாக சின்ன தக்காளியை போடுவோம். தக்காளி முதல்ல கழுவி எடுத்துக்கிறோம்.
ஆறு வெட்டி இருக்குமா?
ஆ சரியா, தக்காளி முதல்ல கழுவி எடுத்துகிட்டு வரேன், கொஞ்சம் பொறுங்க. தக்காளியை கழுவி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நான் பண்ணவங்களையும் இந்த நம்ம வீட்டில் 3 பூனை இருக்கு பாருங்க. 3 பூனை காலை சுற்றி உக்காந்துருக்கு. உங்களுக்கு பிறகு காட்டுறேன். தக்காளி நம்ம நார்மலாக வெட்டிக்கிறோம். பக்கத்தில் ஏதோ பஜனை ஓடிக்கிட்டு இருக்கு, ஐயப்ப பூசை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆசை வந்து பரோட்டா சின்ன சின்னதாக பிச்சு கொண்டு வாடினேன். பிச்சுட்டியாம்மா?
பிச்சுட்டே பாருங்க.
இந்த வாரம்மா, இருமா, ஒரே ஒரு நிமிஷம் இரு.
ஓகே.
தக்காளி வெட்டிக்கிறேன்.
ம்.
தக்காளி வெட்டியாச்சு. கொண்டா. இந்த பாருங்க, ஆசா பரோட்டா பொடி பொடியாக பிச்சு கொண்டு வந்துட்டா.
பிச்சாச்சு. கொடுங்க, கையில் தான் வச்சுருக்கேன், கீழே சாஞ்சிடாம.
ஆமாம், நீ கையில் வச்சிரு.
ம்.
வெங்காயம் வெட்டியாச்சு.
ம்.
மிளகா தேவையில்லை, மிளகா தேவையில்லை. கொஞ்சம் மல்லி செடி கிடக்கு, காலையில் காஞ்சிரும்.
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
அதான் காலையில் காஞ்சிரும். நம்ம இப்போ கொஞ்சம் அதுக்காண்டி கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை தேவைப்படும், கருவேப்பிலை இருக்கட்டும். மல்லி செடி மட்டும் இப்போ கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறேன்.
ம்.
இந்த இருக்கு மல்லி செடி கொஞ்சம் வெட்டி எடுத்து வச்சுக்கிறோம்.
முட்டை பரோட்டா செய்ய தெரியுமா?
இது கற்றுக்கிட்டா வரணும். நான் எப்படி செய்கிறேன்னு மட்டும் பாரு. இப்போ நான் நிறைய ஹோட்டலில் பார்த்துருக்கோம்ல, அதே மாதிரி செஞ்சு தரேன்னா.
மிரண்டு. ஆ சரி.
எல்லாத்தையும் வெட்டியாச்சு.
வடச்சட்டி எழுதி வளைக்க.
நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுருவோம். ஒரு வடைச்சட்டி கொடு.
ஹோட்டலில் ஃபுல்லாக தோசைக்கல் தான் செய்வாங்க, நம்ம வடை சட்டியில் செய்வோம். ஏன்னா ஹோட்டலில் பெரிய தோசைக்கல்லாக இருக்கும்.
நம்ம இது
தோசை அவ்வளோ பெரிய தோசைக்கல்லுக்கு எங்கே போக, வடை சட்டியை இது பண்ணிடுவோம். உங்களுக்கு வடை சட்டியிலேருந்து அடுத்து காட்டுறேன் நான், சரியா? வடை சட்டி காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம வீட்டில் எப்பவுமே நல்லெண்ணெய் தான் ஊற்றுவோம், அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் லைட்டாக அதிகமான மாதிரி தெரியுது, பரோட்டாக்கு சரியாக போயிடும். ரைட்டு, எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சா?
ம்.
ரைட்டு, வெங்காயத்தை போட்டுருவோம்.
கேமராமேன் ஆஷா தான்.
ஆ, சரியான கேமராமேனு. இங்கே 1000 கோடி பட்ஜெட்டுக்கு படம் எடுக்க ஓகே, வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். என்ன வதங்கும்.
ம்.
தக்காளி உள்ளே ஓட்டுருவோம். தக்காளி உள்ளே போட்டு லைட்டாக கிளறி விட்டுருவோம். இருக்க டயத்தில் ஒரு மல்லி செடி லைட்டாக தூவி விட்டுருவோம், அவ்வளோதான். இந்த வடைச்சட்டி மட்டும் கவர் பண்ண. லைட்டாக இது பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்யணும், நம்ம பரோட்டாவை போட்டுருவோம் உள்ள. அப்படியே பரோட்டாவை போட்டு ஒரு கிளறு மட்டும் கிளறிக்கிறோம்.
சிம்மில் வச்சுட்டா?
சிம்மில் வை, சிம்மில் இவ்வளோ நேரம் வைக்கலையா நீ?
சிம்மில் தான் இருக்கு.
சரியா. இப்போ முட்டையை போட்டு ஒரு கலரு கிளறியாச்சு. பால்லாம் ஊற்றிக்கிடுவோம். நல்லா கிளறியாச்சு. சால்னா ஊற்றி தேவைப்பட்டால் கொஞ்சம் கிரேவி ஊற்றிக்கிறோம். என்ன கிரேவி கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிறோம். கிரேவி சேர்த்தாச்சு. இப்போ வந்து அடுப்பை கொஞ்சம் ஃபுல்லாக வச்சு நம்ம இது பண்ணுவோம். ரைட்டு, அவ்வளோதான். முட்டை பரோட்டா கொத்து பரோட்டா ரெடி. ஓகே நண்பர்களே, முட்டை பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். இது நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். பார்த்தீங்களா? நல்லா இருக்கு.
அந்த முட்டை பரோட்டா கொத்து பரோட்டா டேஸ்ட்டில் இருக்குது. ஆனால் என்ன, நம்ம ஹோட்டலில் பண்ணால் கொஞ்சம் உதிரியாக இருக்கும். இது கொஞ்சம் கெட்டி தன்மையாக இருக்குது. சால்னா கொஞ்சம் ஓவராக சேர்த்துட்டேன் போல். ஆனால் இருந்தாலும் சூப்பராக இருக்குது. என்ன ஆசா, நல்லா இருக்கா?
ம்.
ஆசா விரும்பி சாப்பிட்றா. இந்த மாதிரி நிறைய என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ், ஹெல்த்தியான வீடியோஸ் நிறையா நான் சொல்கிறேன். இது ஹெல்த்தி கிடையாது பரோட்டா, எப்போயா ஒருக்கா ஆசைக்கு சாப்பிட்டுக்கலாம். ரெகுலராக வந்து கண்டினியூ பண்ணிக்கிறாங்க பரோட்டா சாப்பிட்றத வந்து. சரியா? நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஏற்கனவே நம்ம வீட்டில் பூனை இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தோம்ல, அதில் இருக்கிற கடைக்குட்டி பூனை வந்து உட்காந்துருக்கு, வந்து ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அந்த பூனையை காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எப்படி வந்து உட்காந்துருக்குன்னு? அது வந்து அந்த முறுக்கு விரும்பி சாப்பிட்றதுனால முறுக்கு உடச்சி போட்டிருக்கு. இப்போ இந்த சால்னா இதெல்லாம் கொடுக்கும்போது ஏதோ கறி வாசம் வந்துருச்சு போல, அதுக்கு வந்து உட்காந்துருக்கு. இருந்தாலும் அதுக்கு போட்டு பார்ப்போம் சாப்பிடுதானே. போட்டான்மையா, இந்த சாப்பிடு, நீ சாப்பிட்டா உனக்கு தாரேன். சும்மா டெஸ்ட்டுக்கு தான் கொடுத்துருக்கேன். நமக்கு ஜெராக்ஸ் குட்டி நல்லா சாப்பிடுது. அதனால் அடுத்து அதுக்கு ஒரு பங்கு கொடுத்துருவோம். மற்ற ரெண்டு பூனைகளும் எங்கேயா?
வெளியே விளையாட போயிடுச்சு.
சரி, அது ரெண்டு பூனையும் வந்து அதுகளுக்கும் நாங்கள் ஒரு பங்கு கொடுத்துருவோம். நிறையா ஹெல்த்தியான வீடியோஸ் வந்து நிறையா வரும், என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ் வரும், நிறையா வீடியோஸ் கலந்து தான் வரும்.
லைவ்.
ஒரே மாதிரி வீடியோஸ் வந்து நான் போட மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி பிடிச்சிருக்குமா, அதனால் ஹெல்த்தியான வீடியோஸும் போடுவேன், இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோஸும் போடுவேன், அரிய தகவல்கள் நிறைய பேருக்கு தெரியாத தகவல் அந்த மாதிரி வீடியோஸும் போடுவேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். ஜெராக்ஸ் குட்டி பாய் சொல்லிடு. அதுக்கு இன்னும் வேணும் போல். ஓகே, அது கொடுத்துருவோம். பாய்.